Janani janma சௌக்கியானாம் வர்தனை குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்திரிகா. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்போ பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியச்ச ராகவே கேதவே நமஹ. நவகோள்களின் துணை கொண்டு, மாதா பிதா துணை கொண்டு இந்த வார ராசி பலன்கள் திங்கட்கிழமையிலிருந்து ஞாயிற்றுக்கிழமை வரை எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உலகெங்கும் வாழக்கூடிய Nextgen நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். இந்த வார ராசி பலன் உங்களுக்கு என்ன சொல்கிறது? இந்த வார ராசி பலன்கள்லாம் எப்படி இருக்குது? மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில் வார வாரம் இந்த வாரம் எனக்கு இப்படி தாங்க இருக்கும், அடுத்த வாரம் எனக்கு ஏதாவது ஒரு மாற்றம் இருக்குமா, அதுக்கு அடுத்த வாரம் எனக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது இந்த வார ராசி பலன். இந்த வாரத்துக்கும் உனக்கு இப்படி தான் இருக்கும், இதில் மாற்றம் வராது. ஸோ உனக்கு எப்படி இருக்கணும், இதை வந்து நீங்கள் ஒரு மைண்ட் செட் பண்ணிக்கலாம். ஸோ நமக்கு சாமி இப்படி தான் சொல்லியிருக்காங்க, ஸோ நமக்கு இது நடக்கும், இந்த மாதிரி இருக்கும், இந்த முயற்சிகளை நம்ம பண்ணினா நம்ம சிறப்பாக இருப்போம், இந்த முயற்சிகள் நம்ம எடுக்கலாம், இந்த கோவிலுக்கு நம்ம போயிட்டு வரலாம், இந்த இடத்துல நம்ம பூஜைகள் செய்தால் விசேஷம், இந்த நேரத்தில் வீட்டில் நெய் தீபம் நம்ம கேட்டிருந்தால் விசேஷம் அப்படிங்கிறத நீங்கள் சில விஷயங்கள் தெரிஞ்சிருக்கலாம். ஏற்கனவே நிறையா தடங்கல்கள் தடைகள் எல்லாமே கடந்து தான் சில ராசிகள் எல்லாருமே வந்திருக்கீங்க. அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போது இந்த வார ராசி பலன் என்று சொல்லும்பொழுது மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரையில், அஸ்வினி நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரையில் எப்படி இருக்குது வாங்க தனித்தனியாக பார்ப்போம். எல்லா ராசிக்கும் எப்படி இருக்குது, ப்ளஸ் மைனஸ் எல்லாமே பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடைசி வரைக்கும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நடுவில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நான் ஹைலைட் பண்ணி சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு ஒரு திருப்பு முனையான வாரமாக அமையும். திங்கட்கிழமையிலேருந்து ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும். ஏன்னா சில விஷயங்களை நீங்கள் கவனமாக இல்லைன்னா சில ரகசிய பிரச்சனைகள் தலை தூக்கும். அதாவது அது வேலை செய்கிற இடத்துல இருந்தாலும் சரி, ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, தேவையில்லாத ஒரு பிரச்சனை தலை தூக்கும். ஸோ கவனத்தோட யார்கிட்ட பேசினாலுமே கொஞ்சம் கவனமாக பேசுங்க. வீடு, வேலை, வாழ்க்கை மூன்றிலும் புதிய சில சில மாற்றங்கள் வரும். நல்ல மாற்றங்களை பிடிச்சிக்கோங்க. சில பேருக்கு வேலையில் சில பேருக்கு சிறு சிறு பிரச்சனைகள் வரும். சில பேருக்கு வேலை கிடைக்கும். சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்த்த வேலை கிடைக்காட்டாலும் ஏதோ தற்சமயத்துக்கு ஒரு வேலைக்கு போங்க, அதுக்கப்புறமா உங்களுக்கு ஒரு மாற்றம் வரும். சில பேருக்கு வேலையை விட்டு வேலையை மாறுறது, நான் இத்தனை வருஷமாக இந்த கம்பெனியிலேருந்து கஷ்டப்பட்டுட்டேங்க, இவன் எனக்கு எதுவுமே செய்யலைங்க, இவனால் எனக்கு பிரயோஜனம் இல்லைங்க, இவன் என்னோட உழைப்பு மட்டும்தாங்க இருந்தது, நான் மாறலான்னு இருக்கேங்க அப்படின்னு சொன்னால் கூட கொஞ்சம் பார்த்து யோசித்து உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துட்டு மாறுங்க.
ஏன்னா சில விஷயங்கள் நல்லதாக இருக்கும், சில விஷயங்கள் பார்த்து முடிவு எடுக்கணும். ஏன்னா உங்களுடைய ஜாதகப்படி உங்களுடைய இந்த வார ராசிப்படி டிலே ப்ளஸ் கன்ஃபியூஷன் ஏற்படும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் இந்த வாரம் ஃப்யூச்சர் டைரக்ஷனை கொஞ்சம் பார்த்து செஞ்சா நல்லது. பல நாட்களாக நிலைத்திருந்த சில பிரச்சனைகள் கூட சில விஷயங்கள் சரியாக இருக்கும். வெளிநாட்டுக்கு தொடர்புகள் புதிய வாய்ப்பு வரும். மனதில் இருந்த கிரியேட்டிவ் ஐடியாஸ் வேலைக்கு பயன்படும். உங்களுடைய நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் எப்படி தெரியுமா? ரிலேஷன்ஷிப்பில் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும். மணி அவுட்ஃப்ளோ அதிகமாக இருக்கும். Tiredness plus minor anger issue வரத்துக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் அதிகரிக்கும். எதிரிகளின் பிளான் ஃபெயில் ஆகும். ஆனால் you must stay alert. என் வார்த்தையெல்லாம் நல்ல கோல்டன் வேர்ட்ஸாக கேட்டுக்கோங்க. மேனேஜர் அப்ரிசியேஷன் கிடைக்கும். பிஸ்னஸில் பிஸ்னஸ் பர்சனுக்கெல்லாம் வந்து பார்ட்னர்ஷிப் ரிலேட்டட் டென்ஷன்லாம் போயிருக்கும். நியூ இன்வெஸ்டர்ஸ் மீட்டிங் பாசிபிளாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. மேஜர் கிளைண்ட் பேமெண்ட்டு டிலே ஆனாலும் வார இறுதியில் நல்லா சில சக்ஸஸாக இருக்கும். வீட்டில் எல்டர்ஸ் ஹெல்த் கவனிக்க வேண்டும். லைஃப் பார்ட்னருடன் செலவு சொத்து பேச்சு அவாய்ட் செய்கிறது நல்லது. லைஃப் பார்ட்னருடன் சில விஷயங்களை எல்லாம் பேசுகிறது, சில விஷயங்களை என்னென்ன பேசணும் அதை மட்டும் பேசிக்கணும். சின்ன சின்ன விஷயங்களுக்கு அன்னெசரி ஆர்குமெண்ட்ஸ் வரும். ரொம்ப அமைதியாக இருங்க. உங்களுடைய அமைதியான அப்ரோச் மிகவும் முக்கியம். கம்யூனிகேஷன் கேப், மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்லாம் நிறையா இருக்கும். லவ் அண்ட் ரிலேஷன்ஷிப்பில் பார்ட்னர் ஹர்ட் ஆகும். சாஃப்ட் கான்வர்சேஷன் கொஞ்சம் இருக்கணும். ஃப்யூச்சர் பிளானிங் பற்றி பேசலாம். ஸோ இதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஃபினான்ஸ் அண்ட் மணி ப்ராப்பர்ட்டி அப்படின்னு எடுத்துக்கிட்டோன்னா அன்எக்ஸ்பெக்டட் எக்ஸ்பென்சிவ்ஸ் எல்லாம் இருக்கும். சில நேரத்தில் சுவாமி சம்மந்தப்பட்ட செலவுகள் கூட வரலாம். பேங்க் லோனு அப்ரூவல் ஸ்லோ ப்ராசஸ்லாம் இருக்கும். அவாய்டு லெண்டிங் மணி, கடன் வாங்குவதை தயவு செய்து துளாராசிக்காரர்கள் நிறுத்தி கொள்வது நல்லது. கான்சன்ட்ரேஷன் குறைவாக இருக்கும். ஆர்ட்ஸ், டிசைன், மீடியா ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் சிறப்பாக இருக்கும். எக்ஸாம் ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் செய்துவிட வேண்டும். லாஸ்ட் மினிட்ல ஸ்ட்ரெஸ் வரும். இல்லைன்னா பார்த்து பொறுமையாக செய்யுங்க. எது செஞ்சாலும் கொஞ்சம் பார்த்து நிதானித்து செய்யுங்க. Government approval or document verification கொஞ்சம் டிலே ஆகும். வெஹிக்கிள் டிரைவிங் பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் பார்த்து நிதானித்து டிரைவ் பண்ணுங்கள். கீழே விழுறது, கால், அதாவது உள்வலி அதிகமாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா கிட்னி, யூரின் ரிலேட்டட் மைனர் டிஸ்கம்ஃபர்ட்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பேக் பெயின், ஐ, கண் சம்மந்தப்பட்டது இதெல்லாம் வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிளட் ப்ரெஷர் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ரிலேஷன்ஷிப் ஓரளவுக்கு கொஞ்சம் பீஸாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அம்மன் வழிபாடு நிறையா பண்ணுங்க. அதாவது கூடியமான வரையில் காளி அம்மன் வழிபாடு, அந்த மாதிரி அம்மன் வழிபாடு நிறையா பண்ணுங்கள். மதுராம்பிகை அம்பாள் பேர் ஸ்ரீ மதுராம்பிகை நமஹா. அம்பாள் வழிபாடு எவ்வளோ பண்ணுறீங்களோ நல்லது. திருவெண்காடு போயிட்டு வாங்க. நிறைய திருவள்ளுவர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. திருவள்ளுவரில் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பான தட்சிணாமூர்த்தி கோவில் இருக்குது, போயிட்டு வாங்க. மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோவில் போயிட்டு வாங்க. இதுக்கு சில விஷயங்கள்லாம் போயிட்டு வந்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்லாயிருக்கும். துளாராசிக்காரர்களுக்கு இந்த வாரம் சில சவால்கள் இருந்தாலும் அதிர்ஷ்டம் உங்களுடன் நிற்கும். நல்லதே நினைத்து போங்க. பிரார்த்தனையில் சக்தி இருக்கிறது. இது உங்களுக்கு சக்தியான வாரம். வாழ்க வளமுடன்.